உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபது. யுவா இப்போதெல்லாம் வீட்டில் இருந்தவாறே தன் வேலைகளை தொடர தர்ஷினி கல்லூரி சென்று வந்தாள். தர்ஷினி தன்னை விரும்பியும் தன்னிடம் கூறாமல் இருப்பதற்கான காரணத்தை அறிய யுவா முயல, அவளோ யஷ்வந்த் யுவா இருவருக்கிடையில் இருக்கும் பிரச்சனைக்கான காரணத்தை தேடினாள். இரவு உணவினை சமைத்து முடித்து யுவாவை சாப்பிட அழைத்தவள் பிளேட்டில் அவனுக்கான உணவினை எடுத்து வைத்தாள். தன் மனதில் இருப்பதை அவனிடமே கேட்டுவிடலாம் என்று தர்ஷினி நினைக்க, அவள் ஏதோ யோசனையுடன் இருப்பதைக் கண்ட யுவா, ஒருவேளை யஷ்வந்த் எதுவும் பிரச்சனை பண்ணானோ, இவன் ஏன் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கா என நினைத்தவாறு அவளை அழைக்க, அதே நேரம் அவளும் அவனிடம் கேட்பதற்கு அழைத்தாள். இருவரும் ஒரே போல் அழைக்க சிறிது நேரம் அமைதியானவர்கள் பின், என்ன தர்ஷி, ஏதாவது சொல்லணுமா? ம் ஆமா, நீ எதுவும் என்கிட்ட சொல்லணுமா யுவி? யஷ்வந்தால உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? இல்லோ யுவி, நான் இப்பெல்லாம் அவனை பார்த்தது ரொம்ப நாளாச்சு. அப்ப ஏன் எதையோ நினைச்சிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்க? அது வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கும் அந்த யஷ்வந்துக்கும் நடுவில் என்ன நடந்தது? எதுக்கு இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேச மாட்டேங்க? நீ என் மேல கோவமா இருக்க எதுக்காக? குழப்பத்தோட கேட்டாள். அவள் கேட்டதும் அவன் முகமே ஏதோ யோசனைக்கு செல்ல, என்னாச்சு யுவி, அப்படி என்னதான் பிரச்சனை என்று அவனை உலுக்கி சுதர்ஷினி கேட்க, தர்ஷி, அன்னைக்கு என்ன நடந்தது நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் பண்ண எல்லா தப்புக்கும் என்னை மன்னிச்சிருமா. நீ அந்த யஷ்வந்தை விரும்புறேன்னு நான் நினைச்சதுக்கு காரணம் யஷ்வந்த் தான். அவன் தான் என்கிட்ட அப்படி சொன்னான் என்றவனின் நினைவுகளோ பின்னோக்கி சென்றது. அன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கடைசி நாள் என்பதால் அங்கிருந்த அனைவரும் சந்தோஷமாக பள்ளியை சுற்றி வந்தனர். கேன்டீன், இண்டோர் ஸ்டேடியம், கிரவுண்ட் என ஆட்டம் போட்டுக் கொண்டு இருக்க யுவா ஏதோ யோசித்தவாறு அமைதியாக அவர்களின் சந்தோஷத்தை ரசித்துக் கொண்டிருந்தான். என்னாச்சுடா யுவி, இன்னைக்கு தான் நம்ம இந்த ஸ்கூல்ல ஒன்னா இருக்கிற கடைசி நாள். ஆனா நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? கவின் கேட்க, இன்னைக்கு தர்ஷி பர்த்டே, என் காதல் அவகிட்ட சொல்ல போறேன். வீட்டுல எல்லாரும் இருந்ததால அவகிட்ட சொல்ல முடியல. என்னோட காதல் இங்கே தானே ஸ்கூல்ல ஆரம்பிச்சது. முதல் முறையா நான் உணர்ந்தேன். அதனால இங்க வச்சே அவகிட்ட நான் சொல்ல போறேன்டா. வாவ் சூப்பர், செம்மடா, கண்டிப்பா ஒத்துக்கிடுவா. அவளும் உன்னை விரும்புறான்னு இன்னைக்கு தெரிஞ்சிரும் பாரு. அதுக்கப்புறம் நீ காலேஜ் போயிருவ, ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சிருவீங்க என மகிழ்வோடு கவின் கிண்டல் அடிக்க, அவன் கூறியதை கேட்டு சந்தோஷமாக சிரிக்க அதை பார்த்தவாறு அவனை நோக்கி வந்தாள் Sudharshini. Hi Dharshini, happy birthday என்று அருகில் நின்றிருந்த கவின் வாழ்த்த தன் அருகில் வைத்திருந்த ஸ்வீட் பாக்ஸ் முழுவதையும் அவனிடம் கொடுத்தாள். யுவி நீ வா, இன்னைக்கு நான் உனக்கு ஸ்பெஷல் ட்ரீட் தரேன். யுவி ஆல் the பெஸ்டா என்று அவன் காதில் தோழன் கூற அவளை இழுத்து கொண்டு சென்றான் சுதர்ஷினி. அவளை அழைத்து கொண்டு சென்றவள், யுவி ஒரு நிமிஷம் இங்கே நில்லு, நான் போய் ஸ்கூல் பேக்ஸ்ல என் என் பேக் இருக்கு எடுத்துட்டு வந்துடுறேன் என்க. சரி என்றவாறு மரத்தடியில் இருந்த பெஞ்சில் அமர்ந்தான்.
யுவி, இதான் சரியான நேரம். இப்ப வந்ததும் உன் காதல சொல்லிரு, வீட்டுல உன்னால சொல்ல முடியாது என்று உள்மனம் கூற, யுவா வா போகலாம் என்றவாறு அவன் அருகில் வந்து நின்றாள் சுதர்ஷினி. தர்ஷி ஒரு நிமிஷம், ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த உன்கிட்ட இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன யுவி சொல்லு. அது வந்து என்று தயங்கி கொண்டு நிற்க அவன் செயலை கண்டு சிரித்தவள், என்னாச்சு யுவி, ஒரு பொண்ணு பையன்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ற மாதிரி இப்படி தயங்குற, என்ன விஷயம் சொல்லு யுவி புன்னகையோடு கேட்டாள். I love you Darshi, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் என்று அவன் கூறிய அடுத்த நொடி இடியட் என கத்தியவாறு அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள் சுதர்ஷினி. தர்ஷி என்றவனோ அவள் அடித்ததை நம்ப முடியாதவனாய் கேட்டு நிற்க சுற்றி இருந்த அனைவரும் தங்களை பார்ப்பதை உணர்ந்தான். தர்ஷி உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ண, எல்லாரும் நம்மளே பாக்குறாங்கடி. அவள் அடித்ததை விட அங்கிருந்த அனைவரும் தங்களை பார்த்ததே அவனுக்கு அவமானமாக தோன்றியது. பாக்கட்டும், I don't care. உன்னால எப்படி இப்படி இந்த வார்த்தையை சொல்ல முடிஞ்சது? இனிமே என்கிட்ட பேசாத யுவி. உன்கிட்ட எல்லாரும் மாதிரி தானே நானும் ஒரு ஃப்ரெண்டா இருந்தேன். ஆனா நீ என்ன அப்படி நினைக்கல, அப்படித்தானே? மாமாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியுமா என்று அந்த ஸ்கூலே அதிரும் அளவிற்கு ருத்ரகாளியாக மாறி கோபமாக கத்தினாள். என்ன சொல்வது என்று தெரியாமல் அனைவரும் முன்னிலையில் அவமானப்பட்டு நின்றான் யுவகிருஷ்ணன். போதும் தர்ஷி, நிறுத்து. முடியாது, நீ எப்படி என்கிட்ட அப்படி சொல்லலாம்? இனிமே நீ என்கிட்ட பேசின அத்தை பையன் கூட பார்க்காம சார்கிட்ட சொல்லிடுவேன், போயிரு யுவி என்று கோபமாக கத்தியவள் விலகிச் செல்ல இங்கே நடந்த அனைத்தையும் கண்ட அவன் கிளாஸ்மேட் ராஜேஷ் ஓடி சென்று கவினிடம் கூறினான். அதை கேட்டவனோ இதில் முழு தவறும் தன்மேல்தான் என நினைத்து வருந்தியவன் யுவாவிடம் வந்து மன்னிப்பு வேண்டினான். அதே நேரம் இங்கே வகுப்பில் யுவாவை கூறியதை நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள் சுதர்ஷினி. சே, நான் ஏன் இப்படி பண்ணேன்? யுவி சொன்னது தப்புதான், அதுக்காக எல்லார் முன்னாடியும் அவனை அடிச்சுட்டேனே. இனிமே எல்லார் முகத்திலையும் முழிக்காத, அவன் எப்படி முழிப்பான்? ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே, அவன்கிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்கணும். எப்படி அவன் மனசுல இப்படி ஒரு நினப்பு வந்ததுன்னு தெரியலையே என நினைத்தவாறு அமர்ந்திருக்க, ஹாப்பி பர்த்டே சுதா என வாழ்த்தியவாறு கையில் பர்த்டே கேக்குடன் அவள் வகுப்பு தோழிகள் அனைவரும் வந்த அந்த சந்தோஷத்தில் யுவாவை பற்றிய நினைப்பே மறந்தாள் சுதர்ஷினி. அதன் பின் கேக் வெட்ட தோழிகள் அனைவரும் ஒவ்வொருத்தராக வாழ்த்து கூற பரிசுப்பொருள் தர புன்னகையோடு வாங்கி கொண்டாள். அவள் வெட்டி கொடுத்த கேக்கை அனைவரும் பேசியவாறு உண்ண கையில் ரோஷுடன் அவளுக்கு பிடித்த தேங்காய் பர்பி ஸ்வீட் பாக்ஸுடன் உள்ளே நுழைந்தான் யஷ்வந்த். ஹாப்பி பர்த்டே தர்ஷி என்று பாரு தன் கையில் வைத்திருந்த ஸ்வீட்டையும் ரோஸையும் தர அவள் விழிகளுக்கோ அவன் அளித்த ரெட் ரோஸை விட தேங்காய் பருப்பையே முதலில் ஈர்த்தது. யஷ்வந்தை பார்த்து புன்னகைத்தவள் அதை வாங்கி கொண்டு யதார்ச்சியாக திரும்ப விண்டோ வழியாக யுவா தன்னை பார்த்து முறைத்து கொண்டு நிற்பதை கண்டாள். சுதர்ஷியின் பார்வை சென்ற இடத்தை யஷ்வந்த் பார்க்க முறைத்து கொண்டு கோபமாக விலகிச் சென்றான் யுவகிருஷ்ணன். என்னாச்சு தர்ஷினி, யுவா ஏன் கோபமா இருக்கா? அது வந்து எங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை, அதான் அவன் கோபமா இருக்கான். சரி, நீ தேங்காய் பப்பி சாப்பிட்டு உன் பர்த்டே என்ஜாய் பண்ணு, நான் போய் அவன்கிட்ட பேசுறேன்.
என்றதும் அவள் சரி என்க யுவியை தேடிச் சென்றான் யஷ்வந்த். யஷ்வந்த் ரோஸ் கொடுத்ததையும் தர்ஷி சிரித்து கொண்டு வாங்கியதையும் அதற்கு முன் அனைவர் முன்னிலையும் தர்ஷி தன்னை அறைந்தது அனைத்தையும் நினைத்தவன் கோபத்தை யார் மேல் காட்டுவது என தெரியாமல் வெறியோடு ஆடிட்டோரியத்தில் அமர்ந்திருந்தான் யுவா. அதே நேரம் யுவகிருஷ்ணனை தேடி வந் யஷ்வந்த் வர அவனை பார்த்தவனோ கடும் கோபத்தில் நின்றான். யுவா, உன்னை உன் மாமா பொண்ணு தர்ஷினி எல்லாரும் முன்னாடி அரைஞ்சிட்டாலாமே, நம்ம கிளாஸ் பொண்ணுங்க சொன்னாங்க, உண்மையா என கூறி முடிக்கும் முன்னே அவன் சட்டையை இறுக பற்றினான் யுவா. ஏய், என்ன தைரியம் இருந்தா நீ ஏன் தர்ஷிக்கு ரோஸ் தருவ உன்ன என்று பல்லை கடித்து கொண்டு கூறியவன் அவன் கழுத்தை நெரிக்க, ஓன் தர்ஷியா, அவ என்னோட லவர், நாங்க ரெண்டு பேரும் ஒரு வருஷமா லவ் பண்றோம், அதான் இப்ப கூட நான் கொடுத்த ரோஸ அவ சந்தோஷமா வாங்கிக்கிட்டா, அவ உன்னை அரைஞ்சதுக்கான காரணம் கூட இதுதான்டா என்றவாறு அவனிடம் இருந்து விலகி கொண்டு கூறினான் யஷ்வந்த். இல்ல, நீ பொய் சொல்ற, தர்ஷி அப்படி கிடையாது. எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் இல்ல, வேணா நீயே போய் அவகிட்ட கேளு. சரி, எங்க ஸ்கூல் பஸ்ல வர எல்லார்கிட்டையும் கேளு, என்ன தவிர யாரையும் அவ பக்கத்துல கூட உட்கார விட மாட்டா, நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க என கூறிக்கொண்டிருக்கும் போதே ஆடிட்டோரியத்தை விட்டு வெளியேறினான் யுவகிருஷ்ணன். அதன் பின் நாட்கள் செல்ல யுவாவிற்கு ஸ்டடி ஹாலிடேஸ் என்பதால் ஸ்கூலுக்கு வராமல் வீட்டிலேயே இருந்தான். அது தெரியாமல் அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டுமென நினைத்து பள்ளியில் அவனை தேடினாள் சுதர்ஷினி. அதன் பின்னே அவனுக்கு லீவ் என்பது தெரிய அன்று மாலை பள்ளி முடிந்ததும் அவன் வீ வீட்டிற்கு சென்றவள் சிறிது நேரம் தன் அத்தையிடமும் மாமாவிடம் பேசிவிட்டு பின் யுவாவை தேடி அவன் அறைக்கு சென்றாள். பால்கனியில் அமர்ந்து தெருவில் விளையாடும் பசங்களை வேடிக்கை பார்த்தவாறு இருந்தவனின் மனமோ தர்ஷினியுடன் தான் விளையாடு அவளுடன் சுற்றியதை நினைக்க அவன் முன் வந்து நின்றாள். யுவி என்று அழைக்க அவள் குரலில் நிமிர்ந்தவன் அவள் முகத்தை பார்த்ததும் யஷ்வந்த் கூறியது நினைவுக்கு வந்தது. யஷ்வந்த் கூறிய சொல், அவள் புன்னகையுடன் அவனிடம் இருந்து வாங்கிய ரெட் ரோஸ் அனைத்தும் சேர்ந்து அவன் மனதை வெகுவாய் வாட்டி தீயாய் வதைத்தது. நீ ஏன் இங்க வந்த? முதல்ல இங்கிருந்து போ! கோபமாக கத்த, யுவி என்னை மன்னிச்சிரு, நான் எல்லாரும் முன்னாடியும் அடிச்சிருக்க கூடாது, நான் பண்ணது தப்பு தான், I'm really very very sorry. உன்னோட சாரி எனக்கு தேவையில்லை, உன்னை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது, என் வாழ்க்கையிலுமே உன்னை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன், போயிரு தர்ஷினி, இனிமே நீ என்னைக்கும் என் முகத்துல முழிக்கவே கூடாது, என் பேரை கூட நீ சொல்லக்கூடாது, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை ஆக்ரோஷத்தோடு கூறிவிட்டு வெளியே செல்ல அப்படியே தரையில் அமர்ந்து அழுதாள். இதுவரை தான் அறியாமல் விளையாட்டால் செய்த தவறு அனைத்தையும் மன்னித்தவன் அதுபோல் இதையும் மன்னித்து கொண்டு தன்னிடம் பேசுவான் என எண்ணியா அவனது இந்த பாராமுகத்தை காண முடியாது தவித்துக் கொண்டிருந்தாள். காற்றில் ஆடும் மரங்களை விண்டோ வழியாக வேடிக்கை பார்த்தவாறு ஆறு வருடங்களுக்கு முன் நடந்த அனைத்தையும் கூறி முடித்தான் யுவகிருஷ்ணன். யுவா கூறிய அனைத்தையும் கேட்ட சுதர்ஷினி அடுத்த நொடி அவன் நெஞ்சில் வந்து விழுந்தாள். திடீரென தன் நெஞ்சில் சாய்ந்து விசும்பியாலும் அவள் தன்னவளை ஒரு கையால் அணைத்தவாறு அவள் அழுது முடிக்கும் வரை தலையை வருடி கொடுத்திருந்தான் யுவா.
அவள் அழுகை சற்று குறையவே மெல்ல தன்னிடம் இருந்து விலக்கியவன், என்னாச்சு தர்ஷி, எதுக்கு இப்படி அழுகிற கேட்க, என்னை மன்னிச்சிரு யுவி, நான் அன்னைக்கு தெரியாம எல்லார் முன்னாடியும் அடிச்சு அவமானப்படுத்தி உன்னை காயப்படுத்திட்டேன். I am really sorry. இல்ல தர்ஷி, தப்பு ஏன் மேலதான். நான் தான் உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம நீ எப்பவும் போல காட்டின பாசத்தை காதல் நினைச்சு ஏமாந்தது ஏன் தப்புதான். நான் உன்னை உண்மையா விரும்பினா யஷ்வந்த் சொன்னதை நம்பியிருக்க மாட்டேன். அப்படியே நம்பியிருந்தாலும் அப்பவே வந்து கேட்டிருப்பேன். அது காதல் இல்ல, அந்த வயசுல வர ஒரு அஃபெக்ஷன். அதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்றதும் அவன் கூறியதில் அதிர்ச்சியாகி அவனிடம் இருந்து விலகினாள். யுவி இப்போதும் தன்னை விரும்புகிறான் என்று நினைத்து கொண்டிருக்க அவன் கூறியதை கேட்டவள் முகமோ வாடியது. அதை கண்டவன் மனதிற்குள் சிரித்தவாறு அவள் எதிர்பார்க்காத நேரம் இழுத்து தன்னோடு அணைத்தான். I love you Darshi. தன் காதலை மகிழ்ச்சியோடு வெளிப்படுத்தி அவன் முன்னுச்சியில் அழுத்தி இதழ் பதிக்க, பட் I hate you என்றவாறு அவன் நெஞ்சில் அழுத்தமாக முகம் புதைத்தாள் சுதர்ஷினி. I love you D என்று மறுபடியும் கூற அவனிடம் இருந்து விலகியவள் அவன் இரு கன்னத்திலும் மாறி மாறியது தன் கோபம் தீரும் வரை அறைந்தாள். அந்த யஷ்வந்த் சொன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? எப்படி நீ நம்பலாம்? சின்ன வயசுல இருந்து என் கூட பழகி இருக்க, இது கூட உனக்கு தெரியலையா? அன்னைக்கு அவன் ரெட் ரோஸ் கொடுத்தான்னு இப்ப நீ சொல்லிதான் எனக்கு தெரியுது. நான் அன்னைக்கு அவன் கிட்ட இருந்து வாங்கினது தேங்காய் பப்பிடா, அது மட்டும் தானே எனக்கு ஞாபகம் இருக்கு. நீ அன்னைக்கே உன் மனசுல இருக்கிற இந்த சந்தேகத்தை சொல்லியிருந்தா இந்த ஆறு வருஷ பிரிவு நமக்கு தேவை இருந்திருக்காதுல, எல்லாம் ஒன்னாலதான்டா என்று அவன் சட்டையை இரு கைகளையும் கொத்தாக பற்றி கொண்டு கேட்டாள். உம் ஆமா, தப்பு ஏன் மேலதான். ஆனா இந்த ஆறு வருஷ பிரிவுனால தானே நீ என்ன விரும்ப ஆரம்பிச்ச என யுவா கேட்க, ஹோய் யார் சொன்னா, நான் ஒன்னும் உன்னை விரும்பலையே என்று முகத்தை திருப்பி கொண்டு கூறினாள். எங்க என்னை பார்த்து சொல்லு, நீ என்ன விரும்பலன்னு கேட்டவாறு அவளை ஒற்றை விரலால் நிமிர்த்தி தன்னை காண வைக்க பதில் கூற முடியாது அவன் நெஞ்சில் முகத்தை புதைத்து கொட்டாள். எனக்கு அடிபட்டா உனக்கு என்ன? நான் ஸ்ரீஜா கூட வெளியே போனா உனக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குது? சரி அதெல்லாம் விடு, நீ என்னை விரும்பியும் ஏன் அதை என்கிட்ட சொல்லல சொல்லு தர்ஷினி என்க அவனிடம் இருந்து விலகியவளோ எதுவும் பதில் கூறாது வேகமாக தன் அறைக்குள் புகுந்து கொண்டாள். நன்றி.